ஹாய் குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு வந்து மார்கழி ரெண்டாவது நாள். நம்ம ரெண்டாவது பாட்டை பாடலாம். இப்போ முதல் பாட்டு ராகமாக பாடினீங்க இல்லையா? அது வந்து நிறைய படித்தவங்க, சங்கீதம் படித்தவங்க எல்லாம் பாடுவாங்க. நிறுத்தி நம்ம கோவிலேருந்து பாடிட்டு வேகமாக ஸ்கூல் கிளம்பி போகிற வேலையெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால இப்படியே நம்ம வேர்ட் பை வேர்டாக இப்போ சொன்னால் போல் சொல்லிக்கலாம். அதுதான் ஈஸி. ஈஸியாக நம்ம முப்பது பாட்டும் ஒரே நாள் கூட பாட முடியும். ராகமாக பாடினோன்னா எல்லார போலேயும் நம்மளுக்கு, நீங்கள்லாம் சின்ன குழந்தைங்க தானே, எல்லார மாதிரியும் ராகம் தாளம் எல்லாம் சரியாக வரணும் இல்லை கண்ணா? அதனால நம்ம இப்படி வேர்ட் பை வேர்டாக படித்து செய்யுள் மாதிரி படிச்சுக்கலாம். ஓகேவா? எப்படி சாமி பாட்டு பாடணும் அவ்வளோதானே. நம்ம எப்படி படித்தாலும் அது சாமிக்கு போய் சேர்ந்துக்கும். சரியா? இப்போ ரெண்டாவது பாடல் நான் ஒவ்வொரு லைனாக சொல்லித்தரேன். நீங்கள் ரெண்டு முறை சொல்லி திரும்ப அதை சொல்லுங்கள். ஏன்னா எல்லாரும் ஜாலியாக சந்தோஷமாக ஏற்றுக்கிறீங்களா?
ஓகே குருஜி.
சரி, இப்போ சொல்கிறேன். வையத்து வாழ்வீர்கள்
வையத்து வாழ்வீர்கள், வையத்து வாழ்வீர்கள்,
நாமும் நம் பாவைக்கு
நாமும் நம் பாவைக்கு, நாமும் நம் பாவைக்கு,
செய்யும் கிரிசைகள்
செய்யும் கிரிசைகள், செய்யும் கிரிசைகள்,
கேளீரோ பார்க்கடலுள்
பேரீரோ பார்க்கடலுள், கேளீரோ பார்க்கடலுள்,
பைய துயின்ற
பையத்துயின்ற பையத்துயின்ற
பரமன் அடிபாடி
பரமன் அடிப்பாடி, பரமன் அடிப்பாடி,
நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்
நெய்யுண்ணோ பாலுண்ணோ, நெய்யுண்ணோ பாலுண்ணோ,
நாட்காலே நீராடி
நாட்காலே நீராடி, நாட்காலே நீராடி,
மெய்யிட்டு எழுதோம்
மெய்யிட்டெழுதோ, மெய்யிட்டெழுதோ,
மலரிட்டு நாம் முடியோம்
மலரிட்டு நாமுடியோ, மலரிட்டு நாமுடியோ,
செய்யாதன செய்யோம்
செய்யாதன செய்யும், செய்யாதன செய்யும்,
தீக்குறளை சென்றோதோம்
தீக்குறளை சென்றோதும், தீக்குறளை சென்றோதும்,
ஐயமும் பிச்சையும்
ஐயமும் பிச்சையும், ஐயமும் பிச்சையும்,
ஆந்தனையும் கைகாட்டி
ஆந்தனையும் கைகாட்டி, ஆந்தனையும் கைகாட்டி,
உய்யுமாறெண்ணி
உயுமாறெண்ணி, உயுமாறெண்ணி,
உகந்தேலோர் எம்பாவாய்.
யுகந்தேலோர் எம்பாவாய், யுகந்தேலோர் எம்பாவாய்.
நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள், பையத் துணின்ற பரமன் அடிப்பாடி, நெய்யுண்ணோ பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மெய்யிட்டொழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் ஈக்குறளே சென்றோதும் ஐயமும் பிச்சையும் நாங்களையும் கைகாட்டி உய்யுமாய் எண்ணி யுகழ்வேலோர் எம்பாவாய்.
ஓகேவா? இப்போ வந்து இதனுடைய மீனிங் என்னன்னு சொல்றேன். இவ்வுலகத்தில் வாழ்பவர்களே அப்படின்னு நம்மளை கூப்பிடுறாங்க. யாரு? திரு ஆண்டாள். நாமும் உய்யும் வழியை ஆராய்ந்து திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் என்ற பாம்பனையில் அரிதுயில் கொண்டுள்ள நாராயணனின் திருவடிகளை பாடி ஆசாரியர் முதலியவர்க்கு இடும் ஐயமும் வறியவர்க்கு இடும் ஈகையும் நம்மால் முடிந்த அளவில் செய்வோம். அதானே எல்லாருக்கும் தர்மம் செய்வோம், எல்லாருக்கும் எல்லாம் கொடுப்போம்னு சொல்றாங்க. செய்து மகிழ்ந்து நாம் மேற்கொண்டுள்ள பாவை நோன்புக்கு செய்ய வேண்டியவற்றை நான் கூற செவி எடுத்து கேட்பீர். அதானது பாவை நோன்புனா மார்கழி மாசம் நோன்பிருந்து சாமியை வேண்டிக்கோங்க. அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா அதை கேளுங்கிற. என்ன சொல்றாங்க? பாவை நோன்பை தொடங்கிய நாம் நெய் உண்ணோம். நெய் உண்ணோம்னா உண்ணோம் அப்படின்னா உண்ண மாட்டோம், நெய் சாப்பிட மாட்டோம், பால் அருந்த மாட்டோம், விடியற்காலையில் நீராடி விட்டு கண்களில் மை தீட்டி கொள்ள மாட்டோம். மையிட்டு லிப்டிக்கெல்லாம் போட்டு அழகா வர்றீங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லாம கூந்தலில் மலர்களை சூடிக்கொள்ள மாட்டோம். தலையில பூவெல்லாம் நிறைய வச்சுட்டு வராம முன் முந்தையோர் செய்யாதவற்றையெல்லாம் செய்ய மாட்டோம். பழைய காலத்துல பழைய பாட்டி எல்லாம் இருப்பாங்கல்ல, அம்மா அத்தை எல்லாம், அவங்கெல்லாம் செய்யாததெல்லாம் செய்யாம குளிச்ச உடனே அப்படியே நல்ல பயபக்தியோட சாமியை பார்க்க வருவோம். கொடிய கோள்களை இறைவனிடம் போய் சொல்ல மாட்டோம். போய் அங்க போய் கோவில போய் அழுது நான் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன், நான் அதை கொடு இதை அப்படிலாம் அழுது செய்யாதனையெல்லாம் செய்ய மாட்டோம். எல்லாமே எல்லாரும் யாரெல்லாம் என்னெல்லாம் செய்ய மாட்டோம் அதெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். இப்படியெல்லாம் செய்யாம இருந்துட்டு நாம என்ன பண்ணணும்? பாவை நோன்பிருந்து கடவுளை வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதான் அதுதான் மையிட்டு எழுதோம், நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், நாட்காலே சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சு பால் சாப்பிட மாட்டோம், நெய் சாப்பிட மாட்டோம், மையிட்டு எழுத மாட்டோம், மலரிட்டு நாம் முடியும். தலையில பூவெல்லாம் வச்சுக்காம சாமி குளிச்ச உடனே போய் சாமியை பார்த்து வேண்டிட்டு வரலாம் அப்படின்னு நம்மக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. யாரு? ஆண்டாள் சாமி. சரியா? இப்போ நாளைக்கு பாக்கி பார்க்கலாமா? ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.